வணக்கம் மக்களே. இன்றைக்கி ரெண்டு விஷயங்களை பற்றி பார்ப்போம். ஒன்று வந்து G20 சம்மிட்டுக்கு அமெரிக்கா வந்து பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னொன்று வந்து அமெரிக்காவினுடைய இந்த உதவி, உலக நாடுகளுக்கு வழங்கக்கூடிய உதவிகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த இரண்டு டாப்பிக்கை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். G20 Submit வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 20 நாடுகள் சேர்ந்து ஒரு இன்டர்நேஷ்னல் அலே அப்படிங்கிற மாதிரி வந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து இதை வந்து ஆரம்பித்தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா Argentina, Australia, Brazil, Canada, China, France, Germany, India, Indonesia, Italy, Japan, Mexico, Russia, Saudi Arabia, South Africa, South Korea, Turkey, United Kingdom, United State, European Union இவ்வளோ நாடுகள்லாம் சேர்ந்து 1999 வந்து இந்த ஒரு கூட்டமைப்பை வந்து உருவாக்குறாங்க. ஒன்லி ஃபோக்கஸ் ஆன் வந்து பொருளாதார பிரச்சனைகளை பற்றி. இது அதிகமாக பார்த்திங்கன்னா global economy, international trade, financial regulation, climate change, health and pandemic response, digital economy, employment, social policy இது போன்ற இதை வந்து டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இது வந்து உலக அளவில் ஓரளவுக்கு பிரச்சனைகளை வந்து இந்த பொருளாதார பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் வந்து யூஎஸோட செனட்டர் அண்ட் ஸ்டேட் செக்ரட்டரி வந்து திரு மார்க்கோ ரோபியோ அப்படிங்கிறவர் வந்து என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்கக்கூடிய இந்த G20 சம்மிட்டில் வந்து அமெரிக்கா கலந்துக்காது அப்படிங்கிற மாதிரி. அமெரிக்காவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் சமீபத்தில் ஒரு சின்ன ஒரு முட்டல் என்ன அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா அரசாங்கம் வந்து உலக அந்த அவங்கள்ட்ட இருக்கிற சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்க சொத்துக்களை வந்து எல்லா மக்களுக்கும் பிரித்து கொடுக்க போகிறோம். காரணம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்காவில் பெரும்பான்மையான மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையாக வறுமையில் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மக்கள் வந்து மிகப்பெரிய பணக்காரர்களாக, செல்வந்தர்களாக, பண்ணையார்களாக இருக்காங்க. அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவோட நில அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து வெள்ளைக்காரங்க தான் ஹோல்ட் பண்ணுறாங்க. இன்னும் வந்து இந்த வெள்ளைக்காரங்க பிரிவினர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க சவுத் ஆப்பிரிக்காவிலும் இல்லை, இவங்க வந்து யூஎஸில் இருப்பாங்க, லண்டனில் இருப்பாங்க, வேறு கனடாவில் இருப்பாங்க. இது மாதிரியான நாடுகளில் இருந்துட்டு சவுத் ஆப்பிரிக்காவோட நிலங்களுக்கு வந்து இவங்க ஓன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் 5000 ஏக்கர் 10,000 ஏக்கர் வந்து எல்லாருமே மிகப்பெரிய பண்ணைகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா அரசாங்கம் வந்து என்ன நினைக்கிது, அது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து பயன்பாட்டிலே இல்லாத நிலங்களும் இருக்குது. ரொம்ப அதையெல்லாம் பண்படுத்தி மக்களுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து விவசாயம் செய்யாத வெள்ளை இன மக்களினுடைய சொத்துக்களை வந்து நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணி அதை வந்து சவுத் ஆப்பிரிக்காவிலேயே வறுமையில் வாழக்கூடிய மக்களுக்கு ஆளுக்கு கொஞ்சமாக பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற இது வந்து அரசாங்கம் வந்து முடிவெடுத்து அதற்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு வந்து சமீபத்தில் எலான் மாஸ்க் அவர்கள் மிக கடுமையான ஒரு எதிர்வினையை வந்து தனது எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருந்தார். அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அதிபர் வந்து ஒரு ரேசிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த காரணங்களுக்காக அமெரிக்கா வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்கக்கூடிய G20 மாநாட்டில் வந்து நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆனாலும் 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய இந்த G20 மாநாட்டை வந்து நடத்துறது வந்து அமெரிக்கா. ஸோ அடுத்த மாநாடு வந்து அமெரிக்காவில் நடக்குது. அதற்கான வேலைகள் இப்போயே அவங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க மக்களே. சரி, ஓகே. நம்ம அடுத்த டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து சமீப நாட்களாகவே வந்து உலக நாடுகளுக்கு வழங்கக்கூடிய நிதி உதவிகளை வந்து நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்போட பீரியடு போன பீரியடுலேயும் ஆரம்பித்து வச்சார். இடையில வந்து பைடன் வந்து ஒரு சில இதுக்கு திருப்பி அந்த நிதி உதவியை வந்து ரீசியூம் பண்ணியிருந்தாங்க. திருப்பி ட்ரம்ப் வந்தோடனே கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த நிதி உதவிகளையுமே வந்து தற்காலிகமாக நிப்பாட்டுறோம், 3 மாதங்களுக்கு நிப்பாட்டுறோம், இதை வந்து தணிக்கை செய்ய போகிறோம், அந்த நிதி வந்து சரியான ஆட்களுக்கு தான் போய்கிட்டு இருக்குதா, அது சரியான நம்ம அமெரிக்கா நினைக்கக்கூடிய அந்த துறைகளுக்கு கரெக்டாக போகுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆடிட்டிங் மாதிரி நாங்கள் நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த இதை வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே. நம்ம வந்து என்ன மாதிரி ஆன தணிக்கைகள் எந்தெந்த நாடுகளுக்கு இந்த நிதி உதவி போகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் மெயினாக நம்ம இந்தியாவோட ஃபோக்கஸ் வந்து பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்திங்கன்னா இராணுவத்துக்காகவே கிட்டத்தட்ட வந்து $255 மில்லியன் வருஷம் வருஷம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை போன வாட்டி ட்ரம்ப் வந்தவர் என்ன பண்ணார், 2017 வந்து அதை வந்து நிப்பாட்டிட்டார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2018 பாலஸ்தீன் மக்களோட வளர்ச்சிக்காக வழங்கிட்டு இருந்த நிதியை வந்து அவங்க வந்து இஸ்ரேல் கூட பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கு வழங்கிட்டு இருந்த நிதியையும் வந்து நிறுத்தினாங்க. மேலும் 2020 வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து சரியாக செயல்படலை, அந்த கோவிட் வைரஸை வந்து பரப்பிய நாடுகள் மீது சரியான நடவடிக்கை எடுக்கலை, விமர்சனங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வழங்கிட்டு இருந்த நிதியையும் அமெரிக்கா வந்து நிறுத்திருச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 2020-21ஆம் ஆண்டில் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வழங்கிட்டு இருந்த நிதியையும் வந்து அமெரிக்கா வந்து நிறுத்திட்டாங்க. 2023ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா நைஜீரியாவுக்கு வழங்கிட்டு இருந்த நிதியையும் அமெரிக்கா வந்து, அதாவது நைஜீரியாவில் வந்து இராணுவ புரட்சி நடந்ததுனால அமெரிக்கா வந்து அந்த நிதியையும் வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து Bangladesh க்கு வந்து பார்த்திங்கன்னா 2024 வந்து 202 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து வழங்கியிருக்காங்க. ஆனால் 2025க்கான நிதியை வந்து அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் லாங் டேர்ம் சப்போர்ட்டாக வந்து USAID ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா 954 மில்லியன் அளவுக்கான மில்லியன் டாலர் அளவுக்கான வந்து உதவியை வந்து 2021லேருந்து வழங்கிட்டு இருக்காங்க. இது மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா Bangladesh ஓட health support, educational support, கவர்மெண்ட்டை வந்து ஒரு நல்ல கவர்னன்ஸாக வந்து ரன் பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து உணவு, உடை, உருப்பிடம் மெயினாக வந்து இந்த Rohingya மக்களுக்காக வந்து உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதையும் வந்து டோட்டலாக நிறுத்திட்டாங்க. ஸோ முன்னாடி வந்து அமெரிக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உலக மொத்தத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம்னா உலக போலீஸ்கார நாடு அமெரிக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த ஒரு ஸ்டேட்டஸ்லேருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலகிக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னா அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சு தான் அமெரிக்கா வந்து அமெரிக்கர்களுக்கே அப்படிங்கிற ஒரு கேம்பெயின்லையும் அவர் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கார். நான் ஏன் வந்து என்னுடைய அமெரிக்க மக்கள்கிட்டேருந்து வசூல் பண்ணுற நிதியை வந்து நான் எல்லா நாடுகளுக்கும் வந்து வழங்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து அவர் எல்லா நாட்டுக்கு வழங்கிய நிதிகளை வந்து அவர் நிறுத்தி கொண்டே இருக்கிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா உலக பணக்காரர்களில் மிகவும் முக்கியமானவர் வந்து பில்கேட்ஸ். இப்போ வந்து எலான் மாஸ்க் வரலாம், இன்னும் பின்னாடி ஏகப்பட்ட பேர் வரலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் அமெரிக்கா அப்படின்னாலே பணக்காரர் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வரவர் பில்கேட்ஸு. அவர் வந்து மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓப்பனாகவே எலான் மாஸ்கை வந்து சாடியிருக்காரு. எலான் மாஸ்கோட அட்வைஸின் பேரில் தான் வந்து ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இது வந்து உலக மக்களை வந்து பல மில்லியன் பேரை வந்து அதாவது சாகடிக்கிறதுக்கான வேலைகள் வந்து இது நடக்குது. அவங்களுடைய வந்து உயிர் வந்து பிரியும். இதனால் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து நிறையா ஒரு ஹெல்த்து செக்டாருக்கு வந்து எல்லா நாடுகளுக்கும் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிதி ஒட்டுமொத்தமாக நிற்கிறப்ப ஒரு மிக நீண்ட நிதி வழங்கிக்கிட்டு இருக்கவங்க, இது பண்ணுற இந்த வழங்கிட்டு இருந்த நிதியை வாங்கிட்டு இருந்த மக்கள்லாம் வந்து இதனால் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உறுதி மக்களே. ஸோ நாளை ஒரு நல்ல டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.